வணக்கம் நண்பர்களே. Maruti Suzuki நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய மூணு குட்டி கார்களான ஆல்டோ K10, Celerio, Espresso இந்த மூணு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா ட்ரீம் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் வந்து கொடுத்து ஜூன் மாதம் மட்டும் இந்த புது மாடல் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்ச உடனே இப்போ ஜூலை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரீம் சீரியஸை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹோண்டா நிறுவன கார்களை வாங்குவதற்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மந்த்தாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து சுவிட்சர்லாந்து போவதற்கான ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அதே மாதிரி அட்ராக்டிவான கேஷ் டிஸ்கவுண்ட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா Maruti Suzuki நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ட்ரீம் சீரியஸ் கார்கள் ஆல்டோ K10, Celerio, Espresso இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கார் வாங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு குட்டி கார்கள், பட்ஜெட் விலையில் இருக்கக்கூடிய கார்கள். இப்போ இதில் வந்து ட்ரீம் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியூ ஃபீச்சரை Maruti Suzuki வந்து ஆட் பண்ணாங்க. K10 பொறுத்த வரைக்கும் அந்த மாடலில் பார்த்தீங்கன்னா டாப் மாடலில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். அதோடு சேர்த்து ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா மற்றும் செக்யூரிட்டி சிஸ்டம் இந்த ரெண்டு ஃபீச்சரையும் பார்த்தீங்கன்னா K10ல் வந்து கொடுத்தாங்க. எஸ்பிரஸோ பொறுத்த வரைக்கும் பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா வீல் ஆர்ச் கிளாடிங் வந்து வருது. பிளாக் மற்றும் சில்வர் கலரில் பார்த்தீங்கன்னா பாடி சைடு மோல்டிங் வந்து கொடுத்தாங்க. ஸ்கிட் பிளேட் வந்து கொடுத்தாங்க. குரோம் அசன்ஸ் வந்து கிரில்லில் வந்து வர மாதிரி, அதே மாதிரி பூட் லிட்டில் வந்து வர மாதிரி. இதோட சேர்த்து reverse parking camera, security system, speakers, interior styling kit, silver highlights இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பிரஸோ ட்ரீம் சீரிஸில் வந்து கொடுத்தாங்க. ஃபைனலாக வந்து செலரியோ ட்ரீம் சீரிஸை பொறுத்த வரைக்கும் Pioneer multimedia stereo system, speakers, அதே மாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த மூணு மாடல்லையுமே பார்த்தீங்கன்னா 1.0 லிட்டர் 3 cylinder K series petrol engine வந்து இருக்குது. 66 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 89 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ட்ரீம் சீரியஸை பொறுத்த வரைக்கும் மேனுவல் கியர் பாக்ஸ் ஆப்ஷனில் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ Maruti Suzuki நிறுவனத்தில் ஒரு சின்ன கார் வாங்கணும்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஒரு 1 மந்த் அந்த ட்ரீம் சீரியஸ் கார்களுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா நிறுவனம் அதிகபட்சம் 1 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேஷ் பெனிஃபிட் வந்து இந்த ஜூலை மாதத்தில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. முதல்ல சிட்டி காரை பொறுத்த வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 30,000 கொடுக்குறாங்க. ஃப்ரீ அசசரிஸ் வந்து 31,946 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 20,000 கொடுக்குறாங்க. ஹோண்டா காரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அடிஷ்னலாக இன்னொரு 6,000 ரூபா போனஸ் வந்து கிடைக்கும். லாயல்ட்டி போனஸ் வந்து ஒரு 4,000 ரூபா கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் 8,000 ரூபா கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 20,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக எடுத்துக்கிட்டோன்னா 89,946 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ சிட்டிலே ஹைப்ரிட் மாடல் நம்ம எடுத்தோம் அப்படின்னா 65,000 ரூபா கேஷ் பெனிஃபிட் மட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் காருக்கு வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் 40,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரீ அசசரிஸ் பார்த்தீங்கன்னா 48,105 ரூபா வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 20,000 ரூபா கொடுக்குறாங்க. ஹோண்டா கார் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 6,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க.
லாயல்ட்டி போனஸ் 4000 ரூபா வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் Discount 6000 ரூபா கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் கார்ப்பரேட் Discount 20,000 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பெனிஃபிட் அப்படின்னு பார்க்குறப்ப 1,04,000 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எலிவேட் கார். எலிவேட் காருக்கு வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 20,000 கொடுக்குறாங்க. ஃப்ரீ அசசரிஸ் 21,715 ரூபா கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 20,000 ரூபா, லாயல்ட்டி போனஸ் 10,000 ரூபா, கார்ப்பரேட் Discount 5000, ஸ்பெஷல் கார்ப்பரேட் Discount 10,000, அதிகபட்சம் 66,715 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்பெஷல் மன்சூன் கேம்பைன் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு சுவிட்சர்லாந்து போகிறதுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு கப்புள் ட்ரிப்பு வின் பண்ணுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜூலை மாதத்தில் வந்து கார் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து செலக்ட் பண்ணி சில பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூலையில் வந்து ஹோண்டா கார் வாங்கலான்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி.